கண்ணுக்கு தெரியாத தெய்வத்தை வணங்குவதை விட கண்ணுக்கு தெரிஞ்ச தாயை வணங்குவதை மேலும் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தாய் தப்பந்தான் கண்கண்ட தெய்வம். இப்போ மீனாட்சின்னு சொல்கிறோம், முதல்ல காமாட்சின்னு சொல்கிறோம், காசி விஷாலாட்சின்னு சொல்கிறோம். இப்படி ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம சொல்கிறோம். எந்த தெய்வத்தையாவது நம்ம கண்ணால் பார்த்துருக்கோமா? அது கிடையாது. ஆனால் அனுதினமும் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய சாமி யாருன்னா நம்மளை சுமந்த அப்பனும் ஆத்தாலும் தான். அவங்க தான் நம்மளுக்கு கண்கண்ட தெய்வம். பெத்த அப்பனையும் ஆத்தாலையும் நல்லபடியாக பார்த்துக்கிறது நம்ம பொறுப்பு. அதை யார் செய்கிறா? 100ல் எனக்கு தெரிஞ்சு 25% பெத்த தாய் தப்பனை நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் மீதி 75% அனாதை இல்லத்தில் இல்லைன்னா முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. இதெல்லாம் பாவம் இல்லையா? நம்ம உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் தாய் தப்பனுக்கு கஞ்சி ஊற்றணும். ஏன்னா நம்ம குழந்தையா இருக்கும் பொழுது பெத்த அப்பனை ஆத்தால நம்மளை எப்படி பார்த்துக்குவாங்க? திடீர்னு வௌத்தாலையாக போகும், வாந்தி எடுப்போம், ஏதோ தொக்க விழுந்திருக்கும், பொத பொதன்னு வாந்தி எடுப்போம். ஆத்தா மனசு கேட்காது, ஐயோ என் புள்ள வாந்தி எடுக்கிறானே, என் பிள்ளைக்கு தொக்க விழுந்துருச்சு போல இருக்கே, பிள்ளைக்கு வயிறு சரியில்லையே அப்படின்னு சொல்லி தூக்கி தோளில் தூக்கி போட்டு மருத்துவமனை கூட்டிகிட்டு போவாங்க. எப்போ? நம்ம குழந்தையா இருக்கும் பொழுது. ஒரு 60 வயசு 70 வயசு ஆயிரும், கண்ணு தெரியாது, காதை கேட்காது, நடக்க முடியாது. அந்த வயசான காலத்தில் அப்போ ஆத்தால நம்மளுக்கு குழந்தை மாதிரி. நம்ம குழந்தையா இருக்கும் பொழுது நம்மளை எப்படி அவங்க பார்த்துக்கிட்டாங்களோ வயசான காலத்தில் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறது நம்ம பொறுப்பு. நம்ம பட்னியாக இருந்தாலும் என் பிள்ளைங்க 3 நேரம் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம் யார் தெரியுமா? அப்போன்னு ஆத்தாலும் தான். அவங்க வயிற்றுல ஈர துணியை கட்டிக்கிட்டு பிள்ளைக்கு வயிறு நிறையா சாப்பாடு போட்டு அழகு பார்க்குறது யாருன்னா நம்மளை சுமந்த அப்போன்னு ஆத்தாலும் தான். அம்மாவுடைய அன்பு எல்லாத்துக்குமே தெரியுங்க. அம்மாவுடைய அன்பு எல்லாத்துக்குமே தெரியும்.
எல்லாரும் தெரியும்.
அம்மாவுடைய அன்பு எப்படின்னா உலகம் மாதிரி. ஆனால் அப்பாவுடைய அன்பு வானம் மாதிரி. வானத்துக்கு எல்லை இருக்கா? அதே மாதிரி அப்பாவுடைய அன்புக்கு எல்லையே கிடையாது. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் அப்பனை பார்க்கும்போது எதிரியை பார்த்த மாதிரி தான் தெரியும். பிள்ளைய தப்பு பண்ணால் அப்பா அடிக்கத்தான் செய்வார். சட்டுன்னு அடிப்பார். போட சொல்லிக்கிட்டு இருக்கேன் உள்ளே போடா, நம்ம கூட சேராத கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறேன் உள்ளே போடா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்பா அடிப்பார். அடிச்சு போட்டு இவர் வயக்காட்டில் உட்காந்துக்கிட்டு அழுவார். என் பிள்ளைய அடிச்சு விட்டானே, எனக்கே கை இப்படி எரியுதே, என் பிள்ளைக்கு எப்படி வலிச்சிருக்கு, என் பிள்ளை துடியா துடிச்சிருப்பானே அப்படின்னு சொல்லி வயக்காட்டில் உட்காந்து இவர் அழுவார். ஆனால் இவன் போய் அம்மா கிட்ட சொல்லுவேன், எம்மா அப்பனை சொல்லி வச்சுப்புடு, தக்காளி அடிச்சு விட்டியா, கல்லை விட்டு எரிஞ்சு விடுவேன், அடிக்கடி என் ரூட்டில் கிராஸ் பண்ணுறியா சொல்லி வச்சுப்புடு, ஆளுகளை வச்சு அடிச்சு விடுவேன்வியா. அப்போ தெரியாத அப்பாவுடைய பாசம். பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்வியா, தூக்கி தோளில் தூக்கி போட்டு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வருவார். அப்போ தெரியாத அப்பாவுடைய பாசம். அப்பாவுடைய பாசம் எப்போ தெரியுமா தெரியும்? அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்பாவுடைய பாசம்.
அது வரைக்கும் அப்பாவுடைய பாசம் எந்த பிள்ளைகளுக்கும் தெரியாது. அப்பா எப்போ தெரியுமா சந்தோஷமா இருப்பார்? அவர் பை ரொம்ப கனமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், ரொம்ப சந்தோஷமா இருப்பார். என்ன பை கனமாக இருந்துச்சுன்னா?
என்ன பை?
பையில காசு நிறையா இருந்துச்சுன்னா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாராம். வேலையை முடிச்சுட்டு போகும்போது பிள்ளைகளுக்கு ஏதாவது தின்பண்டம் வாங்கிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக போவாராம். அந்த பை கனம் இல்லைன்னு வைங்களேன், அப்பா மனசு ரொம்ப வேதனைப்படுமா. கையில் காசுலையே பிள்ளைகளுக்கு தின்பண்டம் வாங்கிட்டு போக முடியாதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுவாராம். ஆனால் தான் அன்புகளை வெளியே காட்டாமல் அந்த அன்பை மனசுக்குள்ளேயே வச்சிருக்கவர் யார் தெரியுமா? அப்பா ஒருத்தர் தான். அப்பேற்பட்ட தாய் தப்பனை பற்றி அழகாக பாடிய அன்பு மாமா பாலச்சந்திரன் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்கள்.
நன்றி.